வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, பல்லாவரத்தில் முதல் முறையாக தமிழ்நாடு என்டர்டைன்மெண்ட்ஸ் பொருட்காட்சி வச்சுருக்காங்கங்க. பட்டாம்பூச்சிகளின் அட்டகாசங்கள் அப்படின்னு சொல்கிற தீமில் ஒரு எக்ஸிபிஷன் வச்சுருக்காங்க. அதை பார்க்க தான் இங்கே வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா, பல்லாவரத்தில் ஆடுதொட்டி மைதானம் சொன்னீங்கன்னா அவங்க எல்லாருக்குமே தெரியும் சொல்லிடுவாங்க. அந்த ஆடுதொட்டி மைதானத்தில் தான் இந்த எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்கங்க. நிறைய பொருட்காட்சி இந்த ஆடுதொட்டி மைதானத்தில் போடுவாங்க. இந்த முறை பூச்சிகளின் அட்டகாசங்கள் அப்படிங்கிற தீமில் தான் ஒரு பொருட்காட்சி வச்சுருக்காங்க. இதுக்கு நுழைவு சீட்டு பார்த்தீங்கன்னா 60 ரூபா மட்டும்தான். பார்க்கிங் சார்ஜஸ் 2 வீலருக்கு 20 ரூபா வாங்கினாங்க. ரொம்ப வர்த்து தான், 20 ரூபா தான். தாம்பரத்தில் வந்து 40 ரூபா வாங்கினாங்க பார்க்கிங் சார்ஜு. இது வந்து அழகாக ஒரு செட்டப் பண்ணியிருக்காங்க, நல்லாவே இருக்குங்க. ஃப்ரண்ட்டில் பார்க்கும்பொழுதே உங்களுக்கு வந்து அழகான ஒரு செட்டப்போடு தான் நம்மளை உள்ளே வரவே இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டாம்பூச்சிகள் அழகழகாக வரைஞ்சி வச்சுருக்காங்க. மேலே ஸ்டார்ஸ் எல்லாமே கூட வரைஞ்சி வச்சுருக்காங்க. கலர்ஃபுல்லாக வண்ண வண்ண பட்டாம்பூச்சிகளை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோங்க. கலர்ஃபுல்லாக இருக்குங்க இந்த பட்டாம்பூச்சிகள் எல்லாமே. அதாவது நம்ம போகிற வழியெல்லாம் உள்ள என்ட்ரன்ஸ் நுழைவோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துலலாம் இந்த மாதிரி பட்டாம்பூச்சிகளை அழகழகாக வரைஞ்சி வச்சுருக்காங்க. நல்லாவே இருக்குங்க. நம்ம இப்படியே உள்ளே போகலாம். உள்ளே போயிட்டு பூச்சிகளோட அட்டகாசத்தை நம்ம பார்க்கலாங்க. இப்போ நம்ம உள்ளே என்ட்ரன் ஆன உடனே இதுதாங்க தேளுங்க. பூச்சின்னு சொன்ன உடனே தேள் தான். தேள் வந்து இந்த மாதிரி மூமெண்ட்டோடு இருக்குங்க. தேள் வந்து மூமெண்ட்டோடு இருக்குது, ஆக்ஷன்ஸோடு இருக்குது. இந்த தேள் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ஸ்டார்டிங்லேயே ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த தேள். பார்க்கும்பொழுது ரொம்ப இதுவாக இருக்குது. அந்த சவுண்டு, அந்த எஃபெக்ட்டு, அதோட மூமெண்ட்டோடு பார்க்கும்பொழுது ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த பூச்சிகளோட கண்காட்சிக்கு கண்டிப்பாக குழந்தைங்களை கூட்டு வரணும். ஏன்னா நிறைய பேர் வந்து பூச்சிகளெல்லாம் என்னென்ன பூச்சிகள் என்னென்னு கூட நமக்கு தெரியாதெல்லாம் பசங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நமக்கே மறந்து போச்சு. இது பார்த்தீங்கன்னா கொசு. எனக்கு உலகத்திலேயே பிடிக்காத ஒரு உயிரினம் கொசு தான். எப்பப்பாப்பா கொசு வீட்டில் பயங்கரமாக கடிக்குதுங்க என்னையும் என் குழந்தையும். ஸோ எனக்கு பூச்சிலேயே பிடிக்காத ஒரு பூச்சி இந்த கொசு தான். ஸோ அந்த கொசுவை தான் இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இது வந்து வண்டு. வண்டு ஆக்சுவலாக இந்த பொருட்காட்சி கண்டிப்பாக குழந்தைங்களை கூட்டு வரணும். பூச்சிகளோட பேரெல்லாம் நம்ம கற்றுக்கலாம். என்ன ஒன்று, இங்கே அழகாக பேரெல்லாம் மென்ஷன் பண்ணியிருந்தால் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும். அதை மட்டும் மென்ஷன் பண்ணலை. இது வந்து என்னது, இதுவும் ஒரு கொசுன்னு நினைக்கிறேன். ஆமாம், இது ஒரு வகையான கொசு. அது வச்சிருக்க பாருங்க ஒரு கொடுக்கு, அதை வச்சு அப்படியே உள்ளே வச்சு நம்மளோட பிளட்டெல்லாம் உறிஞ்சி இது எடுக்கும். இதுதாங்க கொசு. அதை திட்ட முடியாது, அதோட வேலையை அது செய்யுது. இது வந்து வண்டு, கருவண்டுன்னு, கருவண்டு. ஆமாம், கருப்பாக இருக்குல்ல, கருவண்டு. பொன்வண்டு சொல்லுவாங்க. அது கலர் கலராக இருக்கும்.
இது வந்து ஈமு கோழியா? ஈமு கோழின்னு நினைக்கிறேன். பட்டு தப்பாக சொல்லியிருந்தா மன்னிச்சிடுங்க. எனக்கும் பெயரெல்லாம் மறந்து போச்சுங்க வர வர. இது வந்து கொசுவா தேனீக்கள்னு நினைக்கிறேங்க. தேன் மாதிரி தான் இருக்குது. கொசு மாதிரியும் இருக்குது, தேனீக்கள் மாதிரியும் இருக்குது. அதுவும் கமெண்டில் சொல்லுங்கள். நமக்கு பூச்சிகள் இப்போல்லாம் பூச்சிகளை ரொம்ப பார்க்கவே முடியலைங்க. அழிஞ்சு வர்றது விலங்குகள் மட்டும்தான் நிறைய அழிஞ்சு அழிஞ்சு போயிட்டுருக்கு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பூச்சி வகைகள் கூட இப்போல்லாம் அழிஞ்சிட்டு தாங்க வருது. ஏன்னா நிறைய பூச்சிகளை இப்போ நம்ம பார்க்குறதே கிடையாது. அந்த மாதிரி தான் இருக்குது. இது என்ன தெரியுமாங்க? இது என்னவோ பேராச்சு. வெட்டுக்கிளிங்க. இது வெட்டுக்கிளி ஆக்ஷனோட மூமெண்ட்டோட இருக்குது பாருங்க. அப்படி சூப்பராக பண்ணுது பாருங்க அதோட ஆக்ஷன். இதுதாங்க வெட்டுக்கிளி. குழந்தைங்களை கூப்பிட்டு வந்து சொல்லி கொடுங்க, இதுதான் வெட்டுக்கிளி அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு இது யாரு? இது யாருன்னு தெரிலையே. இது ஒரு கொசு தான் நினைக்கிறேன். பூச்சிகளின் அட்டகாசங்கள் தான் தலைப்பு வச்சுருக்காங்க. இது ஏதோ ஒரு வகையான ஒரு பூச்சி. இது யாரு தெரியுதாங்க? சின்ன வயசில் அடிக்கடி நம்ம பார்ப்போம், கட்டை எறும்புன்னு சொல்லுவாங்க. சர்க்கரையை திறந்தா கட்டை எறும்பாக வரும். இப்போ கட்டை எறும்பு எங்கெங்க போச்சு? கட்டெரும்பு பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. ரொம்ப நாள் கழித்து நான் இந்த கட்டெரும்பை பார்க்குறேன். நான் சின்ன வயசில் அதிகமாக பார்த்தது எறும்பு, கட்டெரும்பு இதெல்லாம் நிறைய பார்த்துருக்கேன். இப்போ எங்கே போச்சு? இதோட உயிரினமே காணோம். இப்போ சக்கரை டப்பாவை திறந்தாலே கட்டெரும்பு தான் இருக்கும். ஏன்னா நாங்கள் சின்ன வயசில் சக்கரை டப்பாவை தான் திறப்போம். ஈமு கோழின்னு நினைக்கிறேன் இது. இல்லை இல்லை சாரி, பருந்து. இது பருந்து. பருந்தா கழுகான்னு தெரில. ஐயோயோ எல்லாம் மறந்து போச்சுங்க. இது வந்து கங்காரு, வயிற்றுல பாப்பா வச்சிட்ருக்கு. இது வந்து கங்காரு. இது வந்து தேனீக்கள்ங்க. தேன் கூட்டில் தேனெல்லாம் சேகரித்து வைக்குது பாருங்களேன். அந்த மாதிரி தேனீக்கள் எல்லாமே சேகரித்து வைக்குது. நம்ம அசால்ட்டாக தேனை எடுத்து குடிச்சிடுறோம். அதுங்க பாருங்கள், பல மாதமாக பல வருடங்களாக தேனீக்களை தேனை சேர்த்து வைக்குமா தேனீக்கள். அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது ரொம்ப நல்லா இருந்தது. இந்த இடத்துலயே இந்த தேனீக்கள் ரொம்ப நல்லா இருக்குது. வண்டு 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 இருக்கு பார்த்தோம். இது ஒரு வகையான பூச்சி, கொசு தான் நினைக்கிறேன். கொசுக்கள்லேயே நிறைய கொசு இருக்குங்களே. அதே மாதிரி தேனீக்கள்லேயும் நிறைய தேனீக்கள் இருக்குது. வேலைக்கார தேனி, ராணி தேனீக்கள் அதெல்லாமே இருக்குது. இது தும்பிங்க, தும்பி. இது இப்போ இருக்குங்க. மழை வரும்பொழுது பார்த்தீங்கன்னா மழை வரத்துக்கு அறிகுறியாக இந்த தும்பி பறக்கும். இப்போ கூட நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். சின்ன பசங்களை கூப்பிட்டு வாங்க, கிட்ஸுக்கெல்லாம் சொல்லி கொடுங்க, தும்பி இதுதான், வண்டு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பசங்கள்லாம் பாடத்தில் படிக்கிறதோடு சரி, நேரில் பார்க்குறதுக்கான வாய்ப்புகளே இருக்காது. இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா பார்க்கலாம். இது டிக்கெட் விலை 60 ரூபா தாங்க. ஈவினிங் 4 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் இருக்குங்க. 60 ரூபாய்க்கு ஒர்த்தாக கேட்டிங்கன்னா நிச்சயமாக ஒர்த்து தாங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த ஒரு அழகாக நம்ம என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு போகலாம். 60 ரூபாய்க்கு நிச்சயமாக இதை பார்க்குறதுக்கு ஒர்த்து தாங்க.
இது ஒரு கொசு தான் நினைக்கிறேன். இதுவும் பேர் மட்டும் மென்ஷன் பண்ணி வைக்கலாம். பேர் மென்ஷன் பண்ணி வச்சா நம்ம எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பசங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது இங்கே இருக்க எல்லா பூச்சிகளுமே மூமெண்ட்டோட இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலது மூமெண்ட்டோடு இருக்குது, ஒன்று மூமெண்ட் இல்லாமல் இருக்குது. இது பாருங்கள், பூக்களில் வந்து தேன் குடிக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. உட்கார்றதுக்கு சேர் எல்லாமே கூட வச்சுருக்காங்க. நம்ம உட்காந்து பார்த்து ரசிக்கலாம், ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம், செல்ஃபி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நிறைய டேபிள்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. முறைக்கிறாரு பாருங்க இவர், நம்மளை பார்த்து முறைக்கிற மாதிரியே இருக்குங்க. இருக்கிறதுலே இவர் தாங்க, இந்த தேள் தாங்க. இந்த ஆக்ஷன் பயங்கரமான ஆக்ஷனோட சவுண்டோட நல்ல ஆக்ஷன் பண்ணிகிட்ருக்காங்க. சூப்பராக இருக்குது. இந்த தேனை பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. கொடுக்குற பணத்துக்கு ரொம்பவே ஒர்த்தாக வேலை செஞ்சிட்ருக்காரு அவர். பாட்டுன்னு அந்த ரெண்டு இதையும் ஆட்டிக்கிட்டு இதை பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. அப்படியே சாச்சி சாச்சி வீடியோ எடுத்தால் நல்லா இருந்தது பாருங்கள். இந்த பக்கம் சாயிறாரு, இந்த பக்கம் சாயிறாரு. ஆக்ஷன் மூமெண்ட்ஸோட இந்த இது தேனி, சாரி இது பேர் என்ன, ஐயோ மறந்து போச்சு, தேள் தேள் முடிஞ்சிச்சுங்க. இதுதாங்க அந்த எக்ஸிபிஷன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா shopping ஏரியா தாங்க. அது மட்டும் தான் வச்சுருக்காங்க, பூச்சிகளின் அட்டகாசம் சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம shopping ஏரியா வந்தால் நிறைய ஷாப்பிங்ஸ் பண்ணுறதுக்கான நிறைய பொருட்கள் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த இதில் வச்சுருக்காங்க. இது வந்து கிளிப்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கீ செயின். இது வந்து என்னென்னா நம்ம நேமை சொன்னிங்கன்னா நம்ம நேமை போட்டு கொடுப்பாங்க, நம்ம ஃபேமிலி நேம்ஸும் போட்டு கொடுப்பாங்க. நம்ம நேம் போடனாலும் நமக்கு பிடிச்சவங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கீ செயினில் பிரியா, சூர்யா அந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க.
ஸோ அந்த மாதிரி நம்ம என்ன தேவையோ போட்டுருவாங்க. இது எல்லாமே shopping ஏரியா தாங்க. இது வந்து ட்ரெஸ் வந்து எஸ்ஸுலேருந்து 9XL வரைக்கும் இருக்காங்க. வந்தால் செக் பண்ணிக்கோங்க. நைட்டி, சுடிதார் இது எல்லாமே இருக்குதுன்னு சொன்னாங்க. ஃப்ரீ சைஸும் இருக்குது அப்படின்னாங்க. வந்தீங்கன்னா இங்கேயும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ரைட்ஸ் எல்லாமே கூட இருக்குது. பாப்கார்னு, அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா பெரியவங்க ரைடு, சின்னவங்க ரைடு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரைட்ஸ் இருக்குது. நான் போனது ஃப்ரைடே அப்படிங்கிறதால கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது. சாட்டர்டே சண்டேயில் பயங்கரமாக க்ரௌடு இருக்கும். ஸோ இது வந்து பார்க்க வேண்டிய ஒரு இடம் தாங்க. பூச்சிகளை பற்றி நம்ம பார்க்கலாம். நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா 60 ருபீஸுக்கு தாராளமாக இந்த பிளேஸை வந்து நீங்கள் பார்க்கலாம். பசங்களை வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணலாம். ஒரு 2 ஹவர்ஸ் நீங்கள் ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணலாம். அதுவும் இல்லாமல் பொங்கல் ஹாலிடேஸ்லாம் வருது. பொங்கல் ஹாலிடேஸுக்கு எங்கே போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பல்லாவரம் ஆடுதொட்டி மைதானத்துக்கும் வரலாம். தாம்பரத்துலேயும் ஒரு எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. அங்கேயும் போனீங்கன்னா மெர்மேட் ஷோலாம் போட்டிருக்காங்க. நீங்கள் அங்கேயும் போகலாம். ஓகே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். இன்னொரு பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். நிறைய செல்ஃபி எடுக்கிறதுக்கான இடம்லாம் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற இடத்துலலாம் நான் ஃபோட்டோஸும் எடுத்துக்கிட்டேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோக்கெல்லாம் ஆதரவு கொடுங்க. நான் இன்னொரு பதிவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.